பாலக்கோடு அருகே டிரான்ஸ்பார்மர் உடைத்து எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள காப்பர் காயில் மற்றும் ஆயில் திருட்டு வழக்கு பதிவு செய்ய அதிகாரிகள் கோரிக்கை. தர்மபுரி மாவட்டம் பஞ்சப்பள்ளி அடுத்துள்ள பாளையம் கிராமத்தில் நேற்று இரவு திடீரென மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. விடியற்காலை வரை மின்சாரம் வராததால் அப்பகுதியினர் டிரான்ஸ்பார்மர் அருகே சென்று பார்த்தபோது இருபத்தைந்து கேவிடி டிரான்ஸ்பார்மர் உடைக்கப்பட்டு பொருட்கள் கீழே சிதறி கிடந்தது தெரியவந்தது. இதுகுறித்து மின்வாரியத்திற்கு தகவல் தெரிவித்தனர். மின்வாரிய அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு சென்று பார்த்தபோது டிரான்ஸ்பார்மர் சில்லு சில்லாக உடைக்கப்பட்டு அதிலிருந்த சுமார் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள இருநூறு இருநூறு லிட்டர் ஆயில் மற்றும் ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள காப்பர் கம்பிகள் திருடப்பட்டது தெரியவந்தது. இதுகுறித்து உதவி பொறியாளர் சத்யா பஞ்சப்பள்ளி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். ஆனால் புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை கைது செய்வதில்லை என மின்வாரிய அதிகாரிகள் புலம்பி வருகின்றனர். இதுவரை தர்மபுரி மாவட்டத்தில் கடந்த ஒரு வருடத்தில் முப்பதுக்கும் மேற்பட்ட டிரான்ஸ்பார்மர்கள் உடைக்கப்பட்டு திருடப்பட்ட நிலையில் காவல்துறை கண் துடைப்பிற்காக கூட ஒரு வழக்கு பதிவு செய்யாமல் புகாரை குப்பை தொட்டியில் போட்டுள்ளதாக மின்வாரிய அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். வழக்கு பதிவு செய்தால் மட்டுமே திருடு போன டிரான்ஸ்பார்மருக்கு மாற்றாக புதிய டிரான்ஸ்பார்மர் மின்வாரியத்தால் வழங்கப்படும் என்றும், வழக்கு பதிவு செய்யாததால் புதிய டிரான்ஸ்பார்மர் கிடைக்காமல் பழைய டிரான்ஸ்பார்மர்களையே பயன்படுத்துவதால் மின் விநியோகத்தில் குறைபாடு ஏற்படுவதாக தெரிவிக்கின்றனர். எனவே தமிழக அரசு டிரான்ஸ்பார்மர் திருடர்களை கண்டுபிடிக்க வேண்டும் எனவும் திருட்டு குறித்து வழக்கு பதிவு செய்ய உத்தரவிட வேண்டும் எனவும் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர்.